முஸ்லிம் பெண்களை சீரமைக்க அல்லாஹுடைய தூதர் கூறிய மிக முக்கியமான ஒரு ஹதீத்தை பெண்களிடத்திலே செல்வதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் أفرأيت الحمو قال الحمو الموت الله بادغا بنا ها الله بادغا بنا ها இந்த தன்மையை விட்டு அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துவானாக நம்முடைய குடும்பத்தார்களை சுத்தப்படுத்துவானாக கணவனின் உறவினர்கள் என்ற பெயரிலே கணவனின் உறவினர்கள் சகோதரர்கள் என்ற பெயரிலே இன்று வீட்டிலே மனைவி இருக்கும் பொழுது ஒரு தம்பியோ அந்த கணவனின் சகோதரர்களோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சகோதரன் மூத்துக்கு சமம் இன்னைக்கு தமிழ்நாடு கலாச்சாரம் இதெல்லாம் சொன்னா தமிழ்நாட்டில் இப்படிலாம் கலாச்சாரம் கிடையாதுங்க எங்க குடும்பத்துல அப்படிலாம் கிடையாது நாங்கள்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நாங்கள்லாம் அண்ணன் அங்கா தங்கச்சின்னு சொன்னா ரசுல்லா இல்லாசிலம் உங்களை விட உங்களை விட உங்க வாப்பாவை விட உங்க வாப்பாவை விட உங்க சமுதாயத்தை விட உங்க தமிழ்நாட்டை விட உங்க நாட்டை விட இந்த உலகத்தை விட அல்ல தாலா இனிமை கொடுத்திருந்தான் ரசுல்லா இல்லல்லா செல்லம் இருக்கு அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களின் கணவனின் சகோதரன் பெண்ணுக்கு மரணத்திற்கு சமம் ஒரு சகோதரனுக்கு முன்னால் வீட்டிலே இருந்தாலும் சரி அந்த பெண் ஹெஜாபோடு தான் இருக்க வேண்டும் ஹெஜாபை கரைந்தால் ஒரு அந்நிய ஆனிடத்திலே தெருவிலே உள்ளவனிடத்திலே காட்டுவது எப்படியோ அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது கிணவுகளே சுல்லை சொல்லலாம் வலிவசலமுடைய நடைமுறை வழிமுறை வழிகாட்டிய விதம் இதற்கு உங்களுடைய விளக்கத்தை கொடுத்து குடும்பத்தின் விளக்கத்தை கொடுத்து சோதனைக்கு ஆட்பட்டு கொண்டவர்கள் எத்தனையோ பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த நிகழ்வுகளை அந்த கேவலங்களை எல்லாம் நல்லா பாதுகாப்பானாக இந்த சமூகத்தை எல்லாம் சுத்தப்படுத்துவானாக சுத்தப்படுத்துவானாக முதலில் காபிர்கள் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் காபிரிடத்திலே இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இதுவெல்லாம் இன்று ஏற்றுக்கொண்ட பரிசுத்தமானவனை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களில் இருக்கலாமா இருந்து கொண்டிருக்கிறது எப்போது கலையப்பட போகிறது இந்த சமுதாயம் எப்போது திருந்த போகிறது அல்லம் ஏழு அமனு தா குழு திக்கிறில்லா இன்னுமா நேரம் வரவில்லை இன்னுமா நேரம் வரவில்லை எல்லாம் கேட்கிறான் பாருங்கள் என்னப்பா இன்னுமா நேரம் வராம திருந்தாம இருக்கீங்க உங்க உள்ளங்கள் எல்லாம் அஞ்சு நடுங்க வேண்டாமா அல்லாவுடைய நினைவா அல்லாஹுடைய வார்த்தைகளால் அல்லாஹ் அல்லாஹ் சுஹான் அல்லாஹ் அதுபோன்ற சொல்கிறான் நபிமார்களுடைய மனைவிகளுக்கு

போருக்கு செல்ல இருக்கிறேன் அல்லாவுடைய சூதரு என் மனைவி ஹஜ்ஜிக்கு தனியாக செல்ல இருக்கிறான் மகரமுடைய என்ன செய்வது நீயும் செல் ஏன் நீ செய்வது நீ செல்வது போர்க்களமாக இருக்கலாம் ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி நீ அந்த போர்க்களத்திற்கு செல்லுகிறாய் என்ன அல்லாவுடைய கட்டளை உன்னுடைய மனைவியையோ பிள்ளைகளையோ துணை இல்லாமல் எங்கும் அனுப்பக்கூடாது அது ஹஜிக்காக இருந்தாலும் சரி தூய்மையான இடத்துக்காக இருந்தாலும் சரி உள்ளங்கள் பெறாத இடத்துக்காக இருந்தாலும் சரி அங்கேயும் உங்கள் மகரமான துணை இல்லாமல் உங்களுடைய பெண்களை நீங்கள் அனுப்பக்கூடாது நபிமார்களின் அல்லா சொல்கிறான் நபியே உங்களுடைய மனைவிகளை வீடுகளிலே உட்காரச் சொல்லுங்கள் ஜாஹரியத்திலே அலங்கரித்துக் கொண்டு மக்களுக்கு மக்களின் நடுவிலே அலைந்தது போன்று உங்கள் மனைவிகள் அலைய வேண்டாம் நபிமார்களின் மனைவிக்கு அல்லா சொல்லுகிறான் ஜாகிலியத்தில் அலைஞ்ச மாதிரி நபிய உங்களுடைய மனைவிகள் அவர்களை போன்று அலங்கரித்து கொண்டு அப்போது இருந்ததைப் போன்று ஆண்களை விளக்கி கொண்டு நடுவிலே நடப்பது போன்று நடக்க வேண்டாம் என்று நம் இப்படி கசீர் அஹமத்துல்லாஹி அழகி அவர்கள் இந்த விளக்க இந்த அதி இந்த குரான் வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள் வீடுகளிலே உட்கார சொல்லுங்கள் உங்கள் மனைவிகளை

فقال رسول الله صلى الله عليه وسلم للنساء استخرجنا فإنه ليس لكن أن تحقو تحققن طريقا عليكنا بحافة الطريق فكانت امرأة تلتصق بالجدار حتى إن ثوبها ليتعلق بالجدار من لسود كحابه به الله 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 ஆங்களும் பெண்களும் அதை அல்லாஹுடைய தூதர் பார்க்கிறார்கள் சொல்லுகிறார்கள் பெண்களை விலகி செல்லுங்கள் கலக்காதீர்கள் இங்கே விட்டு பள்ளி விட்டு வெளியே வர்றாங்க ஆண்களும் பெண்களும் கலந்துடுறாங்க ஆண்களே உங்களுடைய வழியில் செல்லுங்கள் பெண்களை நீங்கள் பாதையின் ஓரமாக செல்லுங்கள் இன்னைக்கு இயக்கங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே உண்மையை உண்மையாகச் சொல்ல வேண்டும் மறைத்து பேசுவதற்கு ஒரு மூமியின் தன்மை அல்ல இயக்கங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே ஆண்களையும் பெண்களையும் அழைத்துக் கொண்டு ஹிஜாபை ஏற்படுத்தாமல் ஏற்படுத்தாமல் ஆண்களையும் பெண்களையும் கலந்து வைத்துக் கொண்டு உதவி கேட்கிறாங்க முதலில் இந்த தன்மை இருந்தால் அவங்க உதவி அல்லாஹ் எப்படி உதவி செய்வான் ஆண்களும் பெண்களும் கடக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறான் சைத்தான்கள் தான் இப்படி செய்யச் சொல்லுவார்கள் இப்படி செய்வதை அனுமதிப்பார்கள் அது எந்த மார்க்க சபையாக இருக்கட்டும் அங்கேயும் ஆண்களும் பெண்களும் கலக்க கூடாது ஹிஜாப் இல்லாமல் திரை இல்லாமல் தான் இந்த மார்க்கத்துடைய நிபந்தனை மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்றதுக்கு இது இடம் அல்லாஹ்வர் இதை கேட்டவுடன் இன்ஷா அல்லா நம்முடைய சகோதரிகள் என்று அமல்படுத்துவார்கள் இன்ஷா அல்லாஹ் சஹாபி பெண்மணிகள் இந்த வார்த்தையை கேட்டவுடன் வீதிகளிலே வீட்டின் சிவர்களை உரசி கொண்டு செல்லுகிறார்கள் துணிகள் மாட்டி கொள்கிறது எடுத்து விட்டு எடுத்து விட்டு செல்கிறார்கள் அப்ப எந்த அளவு ஊரமாக இன்னைக்கு நம்ம தான் ஊரமாக நடக்க வேண்டியதா இருக்கு அவங்க எல்லாம் நடுவில் மாதிரி நடந்து வர்றாங்க சமுதாய முழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்

ஆனா இன்னைக்கு சின்ன பிள்ளையிலே வளரும் பொழுது ஜீன்ஸ் பேண்ட்டையும் டிஷர்ட்டையும் போட்டு வளர்த்தா பிள்ளைக்கு அந்த புள்ள காலேஜ் படிக்கும் போது எதை கேட்கும் சின்ன பிள்ள தானங்க இதுக்கு என்னங்க இருக்குங்கிறாங்க சின்ன பிள்ளையில எப்படி வளர்க்கணும் ஹிஜாபி போட்டு வளருங்கள் சின்ன வயதிலேயே ரெண்டு வயசு மூணு வயசு மாலம் ஆவுறதுக்கு முன்னாடி பாலிகா ஆகுறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு ஹிஜாபை கற்றுக் கொடுங்கள் ஹிஜாபை கொண்டு வளருங்கள் அந்த பெண் நாளடைவில் அப்படி வளருவாள் பதினஞ்சு வயசு வரைக்கும் ஹிஜாபா கண்ணல கட்டாம காலேஜ் போகும்போது போது ஹிஜாப போட்டு போனா அங்க போய் கழட்டி வச்சிட்டு பேக்ல வச்சுட்டு சுடிதார் உடம்பா உட்கார்ந்துรப்பா لا اله الا الله நீச்சுது பாருங்க அல்லாஹ் நபியே உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள் அந்நிய ஆண்களத்திலே பேசும் போது குழந்தும் பேச வேண்டாம் கம்பீரமா பேசுங்க ஏன் அது நோயை தவறான இச்சையை ஏற்படுத்திவிடும் பேசும் பொழுது தெளிவாக தைரியமாக பேச சொல்லுங்கள் பெண்களை இன்னைக்கு நல்லா பேசுறதை விட அந்நிய ஆண்கள்கிட்ட அதிகமா பேசக்கூடிய முஸ்லிம் பெண்கள் இல்லா மாஷா அதிகம் கணவன்கிட்ட சண்டை போட்டு கோவிச்சிட்டு இருப்பாங்க வெளியே ஆள் வந்தாலோ வெளியே கடைக்கு போனாலோ நல்லா இழிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க இல்ல மஷா அல்லாஹ் எல்லாம் பாதுகாத்த மூமீன்களான பெண்களை தவிர நசித்து பாருங்கள் இதுவெல்லாம் துண்டுகளாக எடுத்துச் செல்கிறேன் எல்லாம் சுகானுவத்தாலா இதை எப்படித்தான் சொல்லாய் சொல்லல்லாஹ் வலைவர் செல்ல சொன்னார்கள் ஐயும் பிரஜிங் எந்த ஒரு பெண் நறுமணம் அணிந்து கொண்டு நறுமணத்தை மக்கள் அதை நுகர வேண்டும் என்று காரணத்துக்காக வீதியிலே நடந்து செல்கிறாரோ முடிவு செய்து கொள்ளுங்கள் சட்டியா அவள் விபச்சாரி தான் விபச்சாரிதான் அவள் என்ன அர்த்தம் வருது இதுல ஒரு பெண் தன் ஆடையிலோ அலங்காரத்திலோ எந்த விஷயத்திலேயும் ஒரு அந்நிய ஆணுடைய பார்வை தன் மீது திரும்புவதற்கு வலி ஏற்படுத்தி கூடாது வழியை ஏற்படுத்தினால் அவர் பச்சாய் தான் பச்சாரத்திற்கு அழைக்கிறாள் அவளுக்கு விருப்பமில்லை என்றாலும் விருப்பத்தை ஏற்படுத்துகிறாள் மக்களின் உள்ளத்தில் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் பெண்களை படித்தான் படைத்து இருக்கிறான் ஆண்களின் உள்ளத்தை அல்லா இயற்கையாக படித்தான் படைத்திருக்கிறான் ஜுகினன் ஷஹூ ஷஹவாத்தின் மினன்சா முதல் எங்க சொல்றாளா உள்ளத்தில் அழகாக அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது பெண்கள்தான் முதலிலே ஆண்கள்த ஈமான் இஸ்லாம் தௌஹீத் இறையச்சம் இருந்தால் இதுவெல்லாம் பாதுகாக்கப்படும் இதெல்லாம் பலகீனமா உள்ள மரது உள்ள நோய் உள்ள உள்ளத்திலே என்னாகும் லா இல்லா ஹ இல்ல அல்லாஹ் கடைசியாகச் சொல்லி முடிக்கிறேன் காலரசுல்லாஹ ஹிசல்லல்லாஹ் இவர் செல்லம் இத்தலா துஃபின்னார் ஃபர்தூ என் அன்பு சகோதரிகளே அல்லாஹிடத்திலே அழுகுங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ பாவமன்னிப்பு தேடுங்கள் அல்லாஹுவை நேசியுங்கள் கணவனை திருப்திப்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு வலைவசலம் சொன்னார்கள் நரகத்தை நான் பார்த்தேன் அதிலே பெண்களை அதிகமாக பார்த்தேன் لو أن قطرة من غساق سبت على أهل الأرض لأفسدت معائشها غساق ربانة ورسقي إن دبومي لي إن هل أتاك حديث غاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية يا الله முடியும் மூலம் சங்கிலியை கொண்டு இவனை வாயிலே ஒரு முனையை வைத்து பின் துவாரத்தின் வழியாக இன்னொரு முனையை எடுத்து நரகத்திலே இவனை தூக்கி எரியுங்கள் என்ற மரம் கொடுக்கப்படுமே நான் நரகத்திலே

உயரமானது அதிகமானது எழுபது மடங்கு உயரமானது போதுமானது இந்த நெருப்பை இந்த மனுஷனால் தாங்க முடியாது ஒரு வெண்ணி சட்டியை தாங்க முடியாது இந்த மனுஷனால ஒரு தீக்குச்சியை தாங்க முடியாது கடலை நெருப்பு காற்றை மனிதன் எப்படி தாங்கிக் கொள்ளுவான் சொன்னார்கள் நரகத்தை பார்த்தேன்

അപ്പൊ ഹസിബുത്തും വന്നമാ കലക്കണക്കും ആബത്താ വീണാ പടൈക്കപ്പെട്ടിരിക്കാ ഓ അന്നും ഇലൈനാ തുും നീ തീരുപ്പി വരവേണ്ടാ എന്നിടത്തിലേ கொண்டு வந்து நிறுத்தப்பட மாட்டாயா என் முன்னால் நிற்கப்பட மாட்டாயா உன் கரங்களிலே ஏடுகளை கொடுத்து நான் விசாரணை செய்ய மாட்டேனா உன் உன் உடலில் உள்ள ரோமங்கள் உன் உடம்பில் உள்ள தோள்கள் உன் உடம்பில் உள்ள உறுப்புகளை எல்லாம் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேனா அந்த உறுப்புகள் நீ செய்ததை நீ இந்த உலகத்திலே எனக்கு செய்த மாறுதல்களை எல்லாம் சொல்லும் பொழுது என்ன செய்ய